ஓம் மகா கணபதியே நமக. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீனராசிக்கான வீடியோ. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, முக்கியமாக இந்த தமிழ் புத்தாண்டில் கிரக நிலைகள் நடைகொள்ள பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ராசியிலேயே ராகு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் குரு, நான்காம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் சனி செவ்வாய். இந்த அமைப்புகள் தான் இந்த வருடமானது புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்து செவ்வாயின் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்புங்க. சார் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? எங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதியும் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி தனக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கார். இது யோகமானா? கண்டிப்பாக இது யோகங்க. ஏன்னா இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனா யோகம் பெறத்தின் விளைவாக மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நபர்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்கன்னு மட்டும் ஆணித்தரமா தள்ள தெளிவா சொல்ல விரும்புறேங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவானோட அமைப்பானது குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, அது சூரியனோட சேர்ந்து உட்காந்துருக்குங்க. அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான உத்தமமான காலகட்டங்கள் மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் இந்த ராகு கேதுவின் படியில் உங்க ராசி மாட்டிட்டு இருக்கனால கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது இந்த வருடம் முழுக்கவே ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் இந்த நேர காலங்களில் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து உட்கார்ந்திருக்கா. இரண்டாம் அதிபதி தன பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கனால மீனராசி அன்பர்கள்லாம் தெளிவாக சொல்ல வரங்க. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா இடமாற்றங்கள் மாற்றிக்கிறது நல்லா இருக்கும். ஒருவேளை அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் வாலண்டியா இடமாற்றம் வந்தால் கண்டிப்பாக மாறிக்குங்க. அல்லது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு போய்க்குங்க. அல்லது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றங்கள் நிகழும், அல்லது வீடு மாற்றங்கள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாற்றங்கள் ஏற்பட்டால் உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சிகள் இருக்குன்றது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எந்தவித மாற்றங்களும் ஏற்படலை அப்படின்னாக்கா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்றது உங்க ஜாதகம் சொல்லுதுன்றீங்க. அப்போ என்ன செய்யணும்? உங்களோட சுய ஜாதகத்தில் ஏதாவது தடைகள் இருக்கும் பட்சத்தில் அதுக்கான பரிகாரங்கள் செய்யணும். உங்க சுய ஜாதகத்தை எடுத்து நீங்க பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. அதே வேளையில் இந்த குருபகவானின் பார்வையானது வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரலும் தான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுங்க. அந்த ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த குரு பயிற்சியானது நடக்க இருக்குங்க. அப்போ இந்த குரு பயிற்சியானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். அப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சென்று இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறனால ஏழாம் இடம் கலசர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் அமைப்புகளும், சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றீங்க.
அதே வேளையில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை இருக்கனால தந்தைக்கு உங்களுக்கும் ஒரு இணக்கமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் உங்கள் கண்முன்னே வந்து நிற்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகுன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துக்கு குருவின் பார்வைகளானது படம் இருக்குங்க. பதினோராம் இடமானது லாபஸ்தானம் அப்படின்னால இந்த மீனராசி என்பவர்களுக்கு தொழிலில் எந்த அளவுக்கு முன்ன முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சிகளும் பொருளாதார அபிவிருத்திகளும் கடன் சுமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ண பொருட்களானது வளர்ச்சிகள் தரும்ன்ற விதிங்க. வெங்காயம், மிளகாய், தக்காளி இந்த மூணு பொருட்களும் சாகுபடி செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அதனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அதனால கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வந்து மீண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் நிரந்தரமான கடன் பிரச்சனைகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான், சனி பகவான், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகளும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகள் தருன்றீங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகளும், வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக உருவாகும் என்று விதிங்க. திருமணமாகாத நபர்களுக்கு ஏன்னா குடும்ப இந்த நேர காலங்களில் குடும்பஸ்தானத்தின் தொடக்கத்தில் தான் இந்த வருடம் தொடங்குதுங்க. ஆனால் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கனால திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அடுத்தா பார்த்தீங்கன்னா மறுமணத்துக்காக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மறுணம மறுமணம் திருமண யோகங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த தமிழ் புத்தாண்டுல குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இருந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கிறீங்களோ அதுதான் உங்களோட அறிவின் திறமை என்று விதிங்க. இந்த குரு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு சென்றாலும் கூட முயற்சிகள் பலிதமாகுன்றீங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதனால இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதே போல குரு பயிற்சியும் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த வருட காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான சூழல்கள், கடன் சுமையிலிருந்து மீண்டு வர்றது, கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறது, இது மாதிரியான ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதையும் பார்த்து இருந்துங்க. அதே வேளையில் இந்த வருட காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்கள் தன் தந்தை வழி சொத்து சுகத்தில் ஏதாவது வில்லங்கள் இருக்குனாக்கா அதை இந்த நேரத்தில் தீர்த்து முடிச்சுக்கிறதுக்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தெல்லாம் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான அமைப்புகள் கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.